வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. மான் நபிகளிடம் என்ன வேண்டுதல் விடுக்கின்றது என்பதை காண்போம் வாருங்கள். பதினாறாவது பாடல். நிறைவளம் சுரந்த காணில் நின்ற நம் நபியை நோக்கி, வளம் சிறந்த அந்த காட்டில் நின்ற நபியை நோக்கி, குறியவால் அசைத்து நீண்ட கொழுங்கழுத்து உயர்த்தி நீட்டி, தன்னுடைய சின்ன குறிய வாலினை அசைத்து நீண்ட நெடிய கழுத்தினை உயர்த்தி நீட்டி, மறைபடா மதிய வண்மை முகம்மதே என்ன போற்றி அலைக்கும் சலாம் என்று முகமது நபியை வணங்கி தருகிடாது எவர்க்கும் கேட்ட சலாமெடுத்து உரைத்து கூறும். இப்படி சலாம் எடுத்து என்னன்னு சொல்ல சொல்ல போகின்றது என்பதை காண்போம் வாருங்கள். வல்லவன் உண்மை தூதே மன்னுமா நிலத்தின் மாந்தர் அல்லலை அகற்றி வேதத்து அறநெறி பயிற்றி சொர்க்கத்து இல்லிடை புகுத்த பூவின் இடத்தில் உதித்த கோவே ஒல்லையில் எனது சொற்கேட்டு உவந்து அருள் அளிக்க வேண்டும். இப்படி பூமியில் உள்ள மக்களின் துன்பத்தினை துன்பத்தினை போக்குவதற்காக பூவினில் உதித்த கோவே, அரசே, தலைவனே, இறைவனே, என்னுடைய துன்பத்தில் இருக்கின்ற, ஒல்லையில் என்றால் துன்பம், துன்பத்தில் இருக்கின்ற என்னுடைய சொல்லை கேட்டு நீங்கள் தயை கூர்ந்து அருள் அளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, இப்பொழுது இந்த வேடனிடத்து எப்படி வந்து மாட்டிக்கிட்டன்ற கதைக்கு சொல்ல வருது. என்னுயிர் என நீங்காத இனமும் என் களையும் கன்றும் துன்னிடத் திரண்டு பைம்பு பைம்புல் துறைதொறும் மேய்ந்து. என் உயிர் போன்ற நீங்காத என்னுடைய இனமும் களையும் என்னுடைய ஆண்மானும் கன்றும் என்னுடைய கன்றுக்குட்டியும் துன்னிடத்திரண்டு ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் பிரியாமல் இருந்து திரண்டு பைம்புல் துறைதொறும் மேய்ந்து எங்கெல்லாம் புல் இருக்கின்றதோ அந்த இடங்களுக்கு சென்று மேய்ந்து நாளும் உண்ணிய பசி கடிந்தோர் மிருகங்கட்கு உயிர் கொடாமல், நாள்தோறும் எங்களுக்கு எடுத்த தோ தோன்றிய பசியை போக்கிக் கொண்டு எந்த மிருகங்கட்கும் அகப்படாமல் பயம் க கொடாமல் பயம் என்பது இல்லாமல் மன்னிய கல் மலையின் சார்பு மனப்பயம் அகற்றி வாழ்ந்தோம். இப்படியாக ஒரு மலைப்பக்கமாக நாங்கள் எந்த மனப்பயமும் இல்லாமல் வாழ்ந்தோம். அப்படி இருக்கும் பொழுது இருநிலத்து ஆசைக்காய் ஓர் இளங்கன்று என் வயிற்று உறாதான். இரண்டு நாங்கள் ரொம்ப நீண்ட நாளாக ஒரு கன்று எனக்கு வயிற்றில் குழந்தை இல்லையே என்று துன்புற்றிருந்த காலத்தில், வருத்தமுற்றிருந்த காலத்தில், மருவிய கலையும் நானும் வருத்தமுற்றிருக்கும் காலம் பெருகுதீன் முகம்மதே நும் பெயரினை போற்றல் செய்தே. முகமது நபி அவர்களே, உங்களுடைய நபி நாயகம் என்று போற்றி அதை போற்றல் செய்ததனால உருவமைந்து இளஞ்சூன் முற்றி உதரமும் வளர்ந்ததன்றே. உதரம் என்றால் வயிறு. ஒரு இளஞ்சூல் என்னுடைய வயிற்றில் உதித்தது, தோன்றியது. தனியன் என் உயிரும் காக்கும் கலை உயிர் தானும் ஒன்றாய் இனிது ஒன்றாய என்ன விளங்க நன் தொன் ஈன்றே இன்ப நனி களி கடலில் ஆழ்ந்து நறுமலை இடத்தில் சேர்ந்து துணிபல அகற்றினேன் முன் சூழ்வினை அறிகிலேனே. இப்படி அந்த சூழ் வந்ததும் ஏற்கனவே என்னுயிர் அவர் அவர் உயிர் நான் என்று இருந்த நாங்கள் ஈருடல் ஓருயிராக இன்னும் அன்பும் பாசமாக விளங்கி ஒன்றாக ஒற்றுமையாக இருந்த நாளில் இந்த சூழ் வந்த வந்த பொழுது இப்படி இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியானது எப்படி இருந்ததென்றால் கல கடல் போன்று சொல்ல முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த மகிழ்ச்சியில் நாங்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் எங்கள் இனத்தாரோடு இப்படி அன்போடு காதலோடு வாழ்ந்தோம். பின் வருகின்றதை என் இப்படி நடக்கும்னு நாங்கள் அறிந்து பார்க்கல என்று சொல்லி உள்ளுயிர் அனைய கன்று ஒருத்தலும் யானும் ஓர் நாள் வெள்ளமொத் தனைய மான் இனமும், என்னுடைய உயிர் போன்ற கன்றும் உள்ளுயிர் அணைய, எவ்வளோ அழகாக சொல்லுது பாருங்க. உள்ளுயிர்னா என்னது? கருவிலிருந்து என் உயிருக்கு உயிராக தோன்றிய என்னுடைய கன்றும் யானும் என்னுடைய ஆண்மானும் வெள்ளமென்று இருக்கின்ற மானினமும் ஓர் வெற்பின் சார்பில் ஓர் மலைப்பக்கமாக அள்ளிலை அள்ளி வாய்க்கொண்டு அரும்பசி தடிந்து, எங்கெல்லாம் தழை இலைகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் அள்ளி வாய் நிறைய தின்று பசியை தடிந்து போக்கி நீருண்டு, எங்கு நீர் இருக்கின்றதோ அந்த நீரினை உண்டு எள்ளளவெனினும் அச்சமின்றி இன்று நின்று உலவும் நேரம், ஒரு துளி கூட அச்சமில்லாமல் இப்படி உலவிக் கொண்டிருந்த நேரத்தில் நாங்கள் மேய்ந்து கொண்டிருந்த திசைக்கு அத்திசைக்கு எதிரின் மேல்பால் அடுத்து ஒரு குவட்டின் கண்ணே, நாங்கள் மேய்ந்து கொண்டிருந்த திசைக்கு எதிர் திசையில் ஒரு மலை முகட்டின் கண்ணே மத்தக கரியும் மாய்க்கும் வரிப்புலி முழக்க நீட்ட, அந்த ஒரு பெரிய யானையை, கரி என்றால் யானை, அப்படி அந்த யானையை வரிப்புலி பாய்ந்து தாக்குவது போல அந்த சத்தம் போன்று குத்திரத்து அசனி தாக்கின், அசனி என்றால் இடி, அப்படி அந்த அசனி வந்து அந்த பாறையில் இடி இடித்தால் எப்படி சத்தம் கேட்குமோ அதுபோல குவளையும் அதிர கேட்டு, ஒரு எர்த்துக்குவேக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, பூமி அதிர்வு, அந்த மாதிரி நிலநடுக்க மாதிரி அதிர கேட்டு தத்திய திசையும் திக்கும் தனித்தனி சிதறி நேமால், தத்தி ஓடி பி எந்தெந்த பக்கமும் பிரிந்து சிதறி ஓடிவிட்டோம், யாரும் யாரையும் பார்க்கல. அப்படி கூறி கூடிய தூரும் பாரில் குளித்திட குதித்து வல்லே, இப்படி குதித்து ஓடி இந்த உலகத்தில் எங்கேயோ ஓடிக்கிட்டே இருந்துட்டேன் இருந்துட்டோம். அப்படி ஓடிய திசையின் ஒன்றை ஒன்று காண்கிலாதான், நாங்கள் யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கல. யானும் வாடிய மனத்தினோடு மரியையும் நோக்கா, நான் வாடிய மனத்தோடு என்னுடைய குழந்தையை கூட பார்க்காமல் ஆக்கை ஆடியில் துரும்பாய் வேறோர் அடவியில் அடைந்திட்டேனால். ஆடியில் ஆடியில் என்றால் இங்கு கடலில், கடலில் ஒரு சின்ன இரும்பு துகள் போட்டால் எப்படி எடுக்க முடியுமா? அதுபோல் ஒரு பெரிய காட்டில் கடல் போல் எந்த பக்கம் முடிவு எந்த பக்கம் நம்ம எண்டுன்றது தெரியாமல் வழின்றது தெரியாமல் இருக்கின்ற ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போயிட்டு மாட்டிக்கிட்டேன். அடவியில் அடையும் காலை அவ்வுழை கரத்தில் வேடன். அப்படி நான் அடைந்த காலையில் ஒரு வேடன் வலையை விரிச்சிருந்திருக்கான். அந்த வலையில் நான் போய் மாட்டிக்கிட்டேன். துடரிடும் வலையை சுற்றி சுருக்கிட புலிவாய் தப்பி மிடலறி உழையில் சிக்கி மிடைந்தன மிடைந்து செவ்வி. அப்படி அவன் அந்த வலையை சுருக்கிக்கிட்டான் வாயை. நான் உள்ளே போய் மாட்டிக்கிட்டதும் கயிறு ம கட்டி அந்த வாயை தூரமாக கயிறு பிடிச்சி வச்சுருப்பான் இல்லையா வேடன், அவன் சுருக்கிக்கிட்டான். இப்போ என்னுடைய நிலைமை எப்படி ஆச்சு? புலிவாய் தப்பி சிங்கத்தின் வாய்க்குள்ளே மாட்டிக்கிட்டா மாதிரி அந்த இடி சத்தத்துக்கு பயந்து இந்த இந்த காட்டில் வந்து மாட்டிக்கிட்டேன். மாட்டி உடலுயிர் பதைப்ப தேம்பி உணர்வழிந்து ஒடுங்கா நின்றேன். செய்வது அறியாமல் உயிரும் உடம்பும் பதை பதைத்து நடுநடுங்கி என்ன செய்வதென்றே நடுங்கா தெரியாமல் நின்றேன். அப்படி நின்று வலையிடத் துறைந்த என்ன மகிழ்ந்து எழுந்து ஓடி வந்து நான் வலையில் மாட்டிக்கிட்டதும் தூரத்திலிருந்து அந்த வாயை சுருக்கிக்கிட்டே கயிறை சுற்றிக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான் அந்த வேடன் மகிழ்ந்து எழுந்து ஓடி வந்து நிலை பெற அடுத்து சாய்த்து நின்றென்னை நோக்கி, நான் நின்றிருந்த என்னை வலையோடு சாய்த்து என்னை நோக்கி யாகத்து உலை உறும் பசிக்கு என்பால் உற்றன என்ன கூறி. ஆஹா, இன்று எனக்கு கொடிய பசி, யாகத்தீயில எவ்வளோ போட்டாலும் சாப்பிடணுவாங்க, அந்த மாதிரி நல்ல பசியோடு இருக்கின்றேன். இந்த நேரத்தில் எனக்கு நல்ல உணவு கிடைச்சிட்டேன்னு சொல்லி சிலை கணை வில்லையும் அம்பையும் நிலத்தில் சேர்த்தி நிலத்தில் வைத்து தெரிதொரு பாசம் தொட்டான். கையில் தன்னுடைய ஒரு கயிறு எடுத்து எடுத்தான். எடுத்து என்ன செய்கிறான்னு சொல்லுது பாருங்க. திருக்கர நாலு தாளும் செவ்விதில் கூட்டிய அங்கை வரிக்கயிறு அதனால் சுற்றி மாறு கொண்டு இழுத்து கட்டி, நல்லா இறுக்கி என்னுடைய நாலு காலையும் நல்லா செவ்விதில் கட்டி, அதுவும் எப்படி இறுக்கி இழுத்து கட்டி, கையை வரி கயிறால் இழுத்து கட்டி, கரிக்கர மென்ன நீண்ட கரத்தினால் தாங்கி, அப்படியே ரெண்டு அவனுடைய கரியை நீண்ட கரத்தினால் எடுத்து முன்னர் சுருக்கிய வலையை நீக்கி, வலையிலிருந்து இப்படி கட்டின பிறகு அந்த கையால் அவனுடைய கரிய கையால் மானை வெளியிலிருந்து எடுத்து வலையை வெளியில் கையில் இடது கையில் எடுத்து வலையை நீக்கி தோளினில் எடுத்துக்கொண்டான். தூக்கி என்னை தோளில் போட்டுக்கொண்டான். இப்படி கவைமுனை கோட்டுச் செவ்வி கலையுடன் உயிரும் ஈன்ற நவியுடல் உயிரும் ஓர் மானுடன் கொண்டு நடப்பது ஒத்து சவிபுறம் தவழும் கோட்டுச் சார்பினில் வனத்தின் கண்ணே சுவையறு மொழியான் என்னைச் சுமந்து இவ் இவ் அவனியில் இறக்கி வைத்தான். இப்படி என்னை எடுத்து வந்து அந்த காட்டிலிருந்து இந்த மலைப்பக்கமாக எப்படிப்பட்ட மொழியை உடையவன் சொல்லுது பாருங்க. சுவையறு மொழியான் என்ன சுமந்து இவன் இறக்கி வைத்தான். இனிமையான மொழி, அன்பான மொழி என்பதை பேசத் தெரியாத இந்த வேடன் இங்கு என்னை இறக்கி வைத்தான். வைத்து கட்டுடன் கிடந்து நெஞ்சில் கவலையுள் அழிந்து மாறா நெட்டுயிர்ப்பு எரிந்து சோர்ந்து நிலத்திடை கிடக்கும் நேரம். நான் இப்படி கட்டப்பட்டு நெஞ்சில் கவலையுடன் அழிந்து துன்பத்துடன் இருந்து உயிர் விடுவதற்கே மூச்சு விடுவதற்கே ரொம்ப சிரமப்பட்டு விட்டு கொண்டிருந்த நேரத்தில், இந்த நிலத்தில் இப்படி இருக்கின்ற நேரத்தில் முகமது நபி அவர்களே, மட்டவின் கவிகை வள்ளல் முகமது நபியே உம்மை திட்டியில் தெரிய கண்டேன் திடுக்கமும் தீர்ந்ததன்றே. உங்களை அருகாமையில் கொஞ்சம் தூரத்தில் வருவதை கண்டேன் கவிகை வள்ளலே, எனக்கு என்னுடைய துன்பம் போக்கியது போனது என்றே எனக்கு தோன்றியது என என இவை உரைத்து பின்னும் எழில் நபி முகத்தை நோக்கி இப்படியெல்லாம் சொல்லி திரும்பவும் சொல்லுது. மனநிலை வாக்கினோடு முகமதே என்ன போற்றி. மீண்டும் முகமதுவை வணங்கி புனமுறை விலங்கின் சாதி ஆயினும் தமியின் புன்சொல் தனை அடுத்து தனையருள் படுத்தி கேட்பீர் என்று சாற்றிச் சாரும். நான் விலங்கின் சாதி முறை என்றாலும் ஐந்தறிவு படைத்த மிருகம்தான் என்றாலும் என்னுடைய சொல்லை கொஞ்சம் பொருட்படுத்தி கேட்பீராக என்று சொல்லிவிட்டு திரும்ப எப்படி சொல்லுது பாருங்க. இச்சிலை வேடன் கையில் இரத்தலை உளத்தில் எண்ணி, இந்த வில்லினை ஏந்திய வேடனுடைய கையால இரத்தல் எண்ணி அச்சமுற்று உரைப்பது அன்றி இவ்வவனியில் சீவன் யாவும் பயமில்லாமல் உரைப்பதற்கு இந்த நான் எந்த ஒரு துளி கூட அச்சப்படவில்லை. அச்சமுற்று உரைப்பது அன்றி இவ்வவனியில் சீவன் யாவும், நான் அதற்கு பயப்படலை. இந்த உலகத்தில் சீவன்கள் யாவும் உயிர்கள் யாவும் நிச்சயம் இறத்தல் அல்லால் இருப்பவை நிலத்தில் உண்டோ? நிச்சயம் ஒரு நாள் பிறந்துட்டோன்னா இறப்பு என்பது கண்டிப்பாக உண்டு, அதில் ஏதாவது மாற்று கருத்து உண்டோ என்று முச்சகம் விளக்கும் தீனின் முதன்மறை முத முறைமை சொல்லோ என்று முகமது நபியை பார்த்து இவ்வாறு கேட்கின்றது.
இந்த வேடன் கையால் இறத்தலை எண்ணி நான் அச்சப்படலை, இதற்காக பயந்து அச்சமுற்று உரைக்கலை. இந்த உலகத்தில் பிறப்புன்னு இருந்தால் இறப்பு என்பது கண்டிப்பாக உண்டு, இதுதானே முகமது நபியே இயற்கை என்று சொல்லி அடுத்து கலையனை பிரிவிலாது கண்ணிமை காப்பதென்ன, நான் இறப்பதற்கு இன்னும் ஏன் பயப்படலைன்னு சொல்லுது பார். வாழ வேண்டிய வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டேன் அப்படின்றத சொல்ல வருது. கலையனை பிரிவிலாது கண்ணிமை காப்பதென்ன, கண் இமை காப்பது போல ஒரு நிமிடம் கூட பிரிவில்லாமல் என்னுடைய கலைமான் என் என்னோடு வாழ்ந்தது. அடுத்து மலைவர காப்ப சின்னால் அவனியில் கலந்து வாழ்ந்தேன். நான் என்னுடைய இனத்தாரோடும் என் கண் ஆண்மானோடும் என் கன்றோடும் மகிழ்ந்து வாழ்ந்தேன் கலந்து. குலவிய மறியும் ஈன்றேன். வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு குழந்தையும் மகிழ்ச்சியாக ஈன்றோம். குறித்தின் இனி இருப்பது என்கொல், அதை குறித்து கவலை இனி எனக்கு எதுக்கு? பார்க்க வேண்டியது அனுபவிக்க வேண்டியதெல்லாம் இன்பங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டேன், வாழ்ந்தாகிவிட்டது, இனி என்ன இருக்கின்றது? இலை நுனி பனியின் ஆக்கை இறத்தலே நலத்தன் மன்னோ, இனி இறப்பதை தவிர வேறென்ன இருக்கின்றது, அதுதானே நல்லது என்று சொல்லிவிட்டு திரும்ப ஏன் அது அது வருத்தப்படுதுன்றதை சொல்ல வருது. அடவியில் கிரியில் வீணில் அவதியில் உற்று இறந்திடாமல், அடவியில்னா காட்டில், கிரியில்னா மலையில், வீணாக அவதியுற்று இறந்திடாமல், எங்கேயாவது வீணா அவ போயிட்டு இறந்து போகாம, வழியுடை குரிசிலே நும் மலர்பதம் செவ்வி நோக்கி, அத குரிசிலேன்னா தலைவனே இறை தூதரே, உம்முடைய மலர் பாதத்தை பார்த்து அதை அதன் பிறகு நான் இப்போ இறக்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றேன், அதுவே பெரும் பேர் அல்லவா? படுபரல் காணில் வேடன் பசிப்பினை தீர்ப்பதாக, வேடனின் பசிப்பினை தீர்ப்பதற்காக இறப்பது இன்னும் சாலச் சிறந்தது. உடலிறத்து உட உடலிறத்து இடுதல் எவ்வெவ் இறப்பினும் முயற்சி மேலோய். சும்மா இறந்து போகாம இவனுக்காக இவனுடைய பசியை போக்க, ஒரு உயிரின் பசியை போக்குவதற்காக இறப்பது இன்னும் எவ்வளவோ நல்லது. வரிப்புலி முழக்கம் கேட்டு மானினம் சிதறி தத்தம் தரிப்பிடம் அறியாது ஒன்றுக்கொன்றுடன் சாராது எங்கும் உறைப்பரி என்ன போந்த தா போந்ததால் என ஒருத்தர் தேடி இரைப்பறா நெடுங்கான் போய்ப் போயிருந்ததோ இறந்ததேயோ. இந்த வரிப்புலியினுடைய சத்தம் கேட்டு சிதறி ஓடிச் சென்றதனால என்னுடைய குட்டி எங்கெல்லாம் தொலைந்ததோ எங்கெல்லாம் தேடுகின்றதோ தெரியலையே, இல்லை ரொம்ப தூரத்துக்கு எங்காவது விரைந்து போய்விட்டதோ. ஒல்லையின் ஓடி நீங்கா ஒறுத்தலின் அளவு மோந்து புல்லினை கரியா நீரும் புசித்திடாது இருந்து தேடி அல்லலுற்று அழுங்கி கண்ணின் அருவிநீர் சொரிய வாடி பல்லவம் எரியில் புக்க என உடல் பதைக்கும் அன்றே. ஒல்லையின் ஓடி துன்பத்திலிருந்து ஓடி நீங்கா ஒறுத்தலின் அளவு மோந்து என்னுடைய ஆண்மான் என்னுடைய மானோடு சேர்ந்து புல்லினைக் கறியா நீரும் புசித்திடாது இருந்து தேடி, புல்லையும் சாப்பிட தெரியாமல் நீரையும் குடிக்க தெரியாமல் இருக்கின்ற என்னுடைய குழந்தை அல்லலுற்று அழுங்கி கண்ணின் அருவி நீர் சொரிய, எங்காவது துன்பப்பட்டு அருந்த அல்லலுற்று கண்ணில் அருவி போல நீர் சொரிய வாடி பல்லவம் எரியில் புக்கது என உடல் பதைக்கும் அன்று, எப்படி எங்கு மாட்டிக்கொண்டதோ என்று உடல் பதை பதைக்கின்றது. இன்னும் சொல்லுது, கன்று குறித்து மானின் பதபதைப்பு பிடிபடும் இதற்கு முன்னே மூன்று நாள் பிறந்து புல்லின் கொடி நுனை மேய்ந்து நீரும் குடித்து அறியாது பாவி மடிமுலை இறங்கி பாலும் வழிந்தது குழவி சோர்ந்து மடி படிமிசை கிடந்ததென் பாடு படுவதோ அறிகிலேனே. இந்த இங்கே பிடிபத படுவதற்கு முன்னாடி மூன்றே மூன்று நாள் முன்னாடி தான் பிறந்தது. அதுக்கு புல் நுனி கூட மேய தெரியாது, நீரும் குடித்து அறிய தெரியாது. அப்படிப்பட்ட அந்த என்னுடைய குழந்தைக்கு பால் கூட கொடுப்பதற்கு இல்லாத பாவி நான் ஆகிட்டேன் இந்த வேடன் கையில் மாட்டிக்கிட்டதுனால. அதுதான் பாவி மடிமுலை இறங்கி பாலும் வழிந்தது. என் குழந்தையை நினைத்து நினைத்து இந்த பால் இப்படி வழிந்து ஓடுகின்றது, என்ன பாடு படுகின்றதோ என் இந்த தாயை விட்டு என்று அறியவில்லையே. அடுத்து இன்னொன்றும் சொல்லுகின்றது, கோட்டுடை கலையினோடும் கூடிற்றோ, என்னுடைய ஆன்மானோடு சேர்ந்து வா பா பார்த்து அதோடு சேர்ந்து இருக்கின்றதோ, அல்லது ஓர் பாலின் மீட்டதோ, அல்லது வேறு எங்காவது இருக்கின்றதோ, இனத்தைச் சேர்ந்து விம்மி நின்று ஏங்கி ஏங்கிற்றோ, என்னுடைய மானினத்தைச் சேர்ந்து அம்மா இல்லையே என்று ஏங்கி தவிக்கின்றதோ, கான் காட்டிடை புலிவாய்ப்பட்டு கழிந்ததோ, காட்டில் எங்காவது புலியினுடைய வாயில் அகப்பட்டு இறந்து விட்டதோ, என்னை தேடி வாட்டமுற்று அலறி ஓடி மருகிற்றோ, இல்லை அம்மா அம்மா என்று என்னை தேடி எங்கேயாவது துன்பத்தோடு தேடி அலைகின்றதோ, மாறி போயிருக்கின்றதோ அறிகிலேனே. இப்படி வருத்தம் தவிர ஏங்கிய வருத்தம் அல்லால் இவ்விடர் அத அதனில் ஆவி, இந்த துன்பத்தில் நான் ஆவி போயிடும் உயிர் போயிடும் என்று நீங்கும் என்று உள்ளத்து உள்ளேன் நெட்டுடல் உடம்பின் ஆவி, என்னுடைய உடம்பிலிருந்து உயிர் போய்விடும் என்று நான் எள்ளளவு கூட வருத்தப்படவில்லை. தாங்கிய நெட்டுடல் உயிர் ஆவியை தாங்கிய தரும வேந்தே, நபிகள் நாயகமே, தவறன்று சரதமன்று இது சத்தியம் என்று சொல்லி மன்னிய கலிமா என்னும் வழிநிலை மாந்தர் யாரும் லாஹிலாஹு இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹு என்ற கலிமாவை ஓதி இந்த உலகத்தில் வழி வழியாக மாந்தர்கள் யாவ யாவரும் பொன்னிலம் புகுதச் செய்யும் புண்ணிய புகழின் மிக்கோய். கலிமாவை ஓதியவர்களுக்கு நீ சொர்க்கத்தை வழி அடைவதற்குரிய வழியை செய்பவரே, புகழ் மிகுந்தவரே, நபிகள் நாயகமே, குன்னிலைச் சிலைக்கை வேடன் கொடும்பசி தணிப்பேன். இந்த கொடிய பசியினை உடைய வில்லினை ஏந்திய வேடனினுடைய பசியை தணிப்பேன் என்று ஆவியுள் பின்னிய பிணிப்பு நீக்கி பிணையென விடுத்தல் வேண்டும். எனக்கு இந்த வருத்தம்தான். இதை போய் பார்த்துவிட்டு வந்து விடுகின்றேன். என் குட்டியையும் என்னுடைய கலைமானையும் என் இனத்தாரையும். தயவு செய்து இந்த பின்னிய பிணிப்பு காலில் கட்டியிருக்கின்ற கயிறினை நீக்கி நீங்கள் எனக்கு பதிலாக கண நேரம் பிணையாக இருக்க வேண்டும். விடுத்திரேல் கலையைச் சேர்ந்து விழைவுறும் கவலை தீர என்னுடைய ஆண்மானை பார்த்துவிட்டு இந்த கொடிய கவலை தீர படுத்தி என் இனத்துக்கு ஓதி என்னுடைய மான் இனத்துக்கு சொல்லிவிட்டு பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒற்றுமையாக இருங்க என்று சொல்லிவிட்டு பறழினுக்கு இனிய தீம்பால், பறழ் என்றால் மான்குட்டி, என்னுடைய குட்டி பாலை ஊட்டிவிட்டு கொடுத்து அரும் பசியை மாற்றி என்னுடைய குழந்தையின் பசியை போக்கிவிட்டு குலத்தொடும் சேர்த்து வல்லே மான் இனத்தோடு சேர்த்து விட்டு அடுத்து ஒரு கடிகை போதில் அன்னு அடைவன் என்று அறைந்தது அன்றே, ஒரு கடிகை போதில் வந்து விடுகின்றேன் என்று சொல்லியது. அப்படி மானுரை வழங்க கேட்டு மனத்தினில் கருணை பொங்கி கான வேட்டுவனை நோக்கி கன்றிடை வருத்தம் தீர்த்து தான் வரும் அளவும் யானே பிணையெனச் சாற்றி நின்றார் தீனெனும் பயிரை காத்துச் செழும்புகழ் விளக்கும் விளைக்கும் செம்மல். தீன் பயிராகிய இஸ்லாமிய பயிரை வளர்க்கும் முகமது நபி அவர்கள் மான் இவ்வாறு உரைத்ததைக் கேட்டு நானே அதற்கு பதிலாக பிணையாக நிற்கின்றேன், நீ சென்று வா என்று சொல்லி வேடனிடம் அதற்கு பதிலாக நான் பிணையென இருக்கின்றேன், அதன் கட்டுகளை அவிழ்த்து விடு என்று கூறுகின்றார். தான் வருமளவும் யானே பிணையெனச் சாற்றி நின்றார். மான் வருமளவிற்கும் நானே பிணையாக இருக்கின்றேன் அதற்கு பதிலாக என்று வேடனிடம் கூறி அவர் பிணையாக நிற்கின்றார் முகமது நபி. இந்த அளவிலே மானுக்கும் முகமது நபிக்கும் இடையே நடந்த உரையாடலை கண்டோம், சுவைத்தோம். தொடர்ந்து வேடனுக்கும் முகமது நபிக்கும் இடையே நடந்த உரையாடலை காண்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.